இன்று நாம் சிந்திக்கப் போகும் சபை பெர்கமு சபை. இதை நாம் வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டு வசனங்களில் இருந்து பதினேழாம் வசனம் வரை இந்த சபையை குறித்து திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பெர்கமு சபையை நாம் பார்ப்பதற்கு முன்பாக லேவியராகமம் அந்த ஒரு புஸ்தகத்தை நாம் பார்ப்போம். பழைய ஏற்பாட்டிலே இந்த லேவியராகமம் புஸ்தகம் இஸ்ரவேல் மக்களுக்கு குறிப்பாக எப்படியாய் தேவனை நாம் தொழுது கொள்ள வேண்டும், எப்படியாய் பரிசுத்தத்தோடு கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டும், அதன் குறித்த காரியங்கள் நாம் இந்த ஒரு லேவியராகமம் புஸ்தகத்திலே நாம் முழுமையாக நாம் படிக்க கேட்டிருக்கிறோம். குறிப்பாக நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்பதாக தேவன் இந்த இடத்திலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர் என்பதாக ஐம்பது முறைக்கு மேலாக நாம் லேவியராகமம் புஸ்தகத்திலே கர்த்தர் அவரை எப்படியாய் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் இதை இஸ்ரவேல் மக்களுக்கு இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அவர்கள் கர்த்தரை பரிசுத்தத்தோடு தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்படியாகத்தான் இன்றைக்கும் சபை கர்த்தரை பரிசுத்தமாய் தொழுது கொள்கிறதா, பரிசுத்தத்தோடே ஆராதிக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு சபையும் தேவனை பரிசுத்தத்தோடு ஆராதிக்கிறோமா? அவர் பரிசுத்தராய் இருக்கிறாரே, நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்பதாக ஒவ்வொரு விசுவாசிகளும் நாம் நினைக்கிறோமா? குறிப்பாக லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும் நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும் அவர்களுடைய முறைமையின்படி நடவாமலும் என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை தேவனாகிய கர்த்தர் என்பதாக இங்கே இஸ்ரவேல் மக்களுக்கு, இஸ்ரவேல் புத்திரருக்கு தேவன் இந்த இடத்திலே கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக நாமும் ஒரு சபையாக நாம் இன்றைக்கு இருக்கிறோம். ஒரு திருச்சபையாக பல திருச்சபைகள் இருக்கிறது. நாம் முந்தின காரியங்களை, குறிப்பாக இந்த உலக தகவல்களை ஏற்றுக்கொண்டு உலகத்திலே இருக்கிற மக்கள் வாழ்வதை போல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், அந்த அழைப்புக்கேற்ப பரிசுத்தத்தோடு நாம் வாழ்கிறோமா என்பது மிக மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. அந்த அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்களாகில் எவ்வளவாய் தேவன் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாய் அந்த அதிகாரம் முழுவதுமாக குறிக்கப்பட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் புற ஜாதிகள் எப்படியாய் தேவனை விட்டு விலகி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய அந்த சரீர இச்சையினாலும் சரீர பாவத்தாலும் எப்படியாய் அவர்கள் விலகி இருந்தார்கள், தேவன் அவர்களை கக்கி போட்டார் என்பதாக அந்த வசனங்கள் நாம் பார்க்கிறோம். அந்த இருபத்தி நான்காம் வசனத்தை நான் படிக்கிறேன். இவைகள் ஒன்றினாலும் உங்களை தீட்டுப்படுத்தாதிருங்கள், நான் உங்கள் முன்னின்று துரத்தி விடுகிற ஜாதிகள் இவைகளை எல்லாவற்றினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள், தேசமும் தீட்டுப்பட்டிருக்கிறது. அவர்களை தேவன் இப்படியாய் அவர்களை தள்ளி போட்டார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள், நீங்கள் தேவனால் கக்கி போடாத இருக்கும்படி அவர்கள் சரீரத்திலே ஒரு பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும் என்பதாக தேவன் அந்த இடத்திலே அந்த இருபத்தி நான்காம் அதி வசனங்களிலிருந்து முப்பதாம் வசனம் வரை நாம் கர்த்தர் அந்த இடத்திலே தெளிவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். குறிப்பாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனங்கள், இப்பொழுதும் உங்களுக்கு முன் இருந்த ஜாதிகளை தேசம் கக்கி போட்டது போல நீங்கள் அதை தீட்டுப்படுத்தும் போது அது உங்களையும் கக்கி போடாதபடிக்கு நீங்கள் என் கட்டளையும் என் நியாயங்களையும் கை கொண்டு தேசத்திலே பிறந்தவனாலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனாயினும் இந்த ஒரு அருவருப்புகளில் ஒன்றையும் செய்ய வேண்டாம் என்பதாக தேவன் இந்த இடத்திலே சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். அப்படி செய்தால் அந்த ஆத்துமாக்கள் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவார்கள். ஆக திருச்சபைக்குள்ளே, சபைகளுக்குள்ளே the sexual immorality, இது போன்ற காரியங்கள் நிகழும்போது கர்த்தர் அவர்களை தள்ளி போடுவார். அந்த குறிப்பிட்ட செய்த எந்த மனிதனானாலும் எந்த ஒரு ஜனங்களானாலும் அவர்களை கக்கி போடுவார் என்பதாக தேவன் இந்த இடத்திலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். எதற்கு இதை நாம் சிந்திக்கிறோம் என்பதால், பெர்கமு சபை மக்களுக்கு தேவன் கொடுக்கிற அந்த ஒரு காரியம், குறிப்பாய் அந்த பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது என்பதாக ஒரு காரியத்தை இங்கே கொடுக்கிறார். இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. மற்ற நாம் இதற்கு முன்பாக எபேசு சபையை குறித்து சிந்தித்தோம், ஸ்மிர்னா சபையை குறித்து நாம் சிந்தித்தோம். இவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தையோடு இங்கே அவர்களுக்கு, அந்த பெர்கமோ சபை மக்களுக்கு எழுதப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். எதற்காக? அவர்கள் கேடுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சபையினுள்ளே கேடுள்ள காரியங்கள், சபையினுள்ளே இச்சை மிகுந்த காரியங்கள், சபையினுள்ளே உலகத்தில் என்னென்ன நடக்கிறதோ அத்தனை காரியங்களும் பெர்கமு சபையில் நடந்தது. அதனாலே இப்படியாக ஒரு கடுமையான வார்த்தையோடு, ஒரு எச்சரிப்பின் வார்த்தையோடு இங்கே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்குள்ள திருச்சபைகள் எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு திருச்சபையும் இது போன்ற காரியங்களை will they rebuke? எப்படியாய் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று நாம் பார்த்தோமேனால், இப்படியான காரியங்கள் வைத்துக்கொண்டு தேவனை நாம் ஆராதிக்க முடியாது, தேவனை நாம் துதிக்க முடியாது, தேவனோடு நாம் இணைய வாய்ப்பில்லாமல் போய்விடுகின்ற காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் பெர்கமு சபையிலே அவர்கள் எப்படியாய் ஒரு பரிசுத்த வாழ்வு, குறிப்பாக அந்திப்பா என்பவரை குறித்து இந்த இடத்திலே குறிப்பிடப்படுகிறது. எப்படியாய் அவர் இரத்த சாட்சியாய் மரித்து விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்தார்கள் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்திலே பெர்கமு சபைக்கு சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆக பெர்கமு சபையிலே பல இன்னும் பல அசுத்தங்கள் நிறைந்த ஒரு சபையாக அந்த இடத்திலே இருக்கிறது. சாத்தான், the Satan throne, you live in a Satan throne. நாம் இதற்கு முன்பாக நாம் பார்க்கும்போது they live under the Satan. நாம் பார்க்கும்போது அந்த எபேசு சபை மக்களாய் இருக்கிறதையும் அதே போல ஸ்மிர்னா சபை மக்கள் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறார்கள். அந்த இடத்திலே யூதர்கள் எப்படியாய் இவர்களை துன்பப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். இங்கே it represent the Satan as a Gentile, புற ஜாதியினிடத்தில் வாழ்கின்ற மக்களை இந்த இடத்திலே குறிப்பிட்டு இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த பெர்கமு சபையிலே என்ன நடந்தது? இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களுக்கு என்ன எச்சரிக்கை கொடுக்கிறார்? எப்படியாய் இன்றைய திருச்சபைகள் இது போன்ற காரியங்களை எதிர்கொள்ள வேண்டும்? அப்படி நாம் எதிர்கொள்ளவில்லை என்றால் என்ன விளைவுகள் நமக்கு நேரிடும் என்பதை அடுத்த வாரம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஜெபம். அன்பு மகா இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, இந்த நேரத்தை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீர், அதற்காய் கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ கர்த்தாவே, நாங்கள் பெர்கமு சபையை குறித்து சிந்திக்கும் போது கர்த்தாவே, எங்களுடைய திருச்சபையிலே இப்படியாய் கர்த்தாவே அசுத்தங்கள் இருக்கின்றது என்பதை கர்த்தாவே நாங்கள் எண்ணி பார்க்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எங்களுடைய சபையிலிருந்து எங்களிடமிருந்து இருக்கின்ற அசுத்தங்களை சுவாமி, இச்சை எண்ணங்களை சுவாமி நீர் நீக்கி போட வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் ஒவ்வொருவரும் சுவாமி கர்த்தாவே வீழ்ந்து போகின்ற மக்களாய் இருக்கிறோம். அனுதினமும் சுவாமி பாவத்தை செய்கின்ற மக்களாய் இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். நீ பரிசுத்தராய் இருக்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல எங்களையும் சுவாமி நீ பரிசுத்தப்படு படுத்த வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, இதோ இந்த வார்த்தையை சுவாமி நாங்கள் கேட்டோம். இந்த வார்த்தையின்படி சுவாமி நாங்கள் நடக்கவும் இன்னும் கர்த்தாவே எங்களை அதிக அதிகமாய் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும் நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே எங்கள் ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.